நவம்பர் 2 சண்டே நைட்டு இந்த ஒரு 10லேருந்து 12:30 மணிக்குள்ள இந்தியா ஃபுல்லாக இருக்க மக்கள் எல்லாரும் இந்தியன் கிரிக்கெட் உமன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் தடவை வேர்ல்டு கப்பை வின் பண்ண போறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு இருக்கும்போது இந்த ஒரு கொடூரமான சம்பவம் கோயம்புத்தூர்ல ஒரு பெண் கிட்டத்தட்ட நைட்டு 10:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணும் அனுபவிக்க கூடாத ஒரு துயரத்தை அனுபவிச்சு கடைசியா அவங்க உயிரிழக்கலை, அவ்வளவுதான். மற்றபடி ஒரு மிருகங்கள் அவங்கள வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஆளாக்கியிருக்காங்க. இவங்களை மிருகங்கள்னு கூட நம்ம ஒரு வேர்டு இல்லை ஒரு டேர்ம் வச்சு காயின் பண்ண முடியாதுங்க. ஒரு கேவலவாதிகள், அதாவது அறிவில்லாத முட்டாள்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். இவங்களுக்கு டேர்ம் ஏதாவது நம்ம சொல்றதா இருந்தா கோவம் தான் வருது. ஏன்னா எவ்வளோ பாக்குறீங்க, உங்க வீட்டுல பெண்கள் இல்லை, உங்க அம்மா ஒரு பெண்ணு தானே, இல்லை உங்களுக்கு ஒய்ஃப், உங்களோட ஏதாவது குழந்தைங்க, பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு குழந்தைங்களாம் இல்லை, ஃபியூச்சர்ல முன்னாடிலாம் இல்லை ஏதாவது பக்கத்துல மாமா வீட்டை பாருப்பா, அத்தை வீட்டை பாருப்பா அப்படின்னு சொல்றவங்களா கூட இல்லை, இப்ப பக்கத்து வீட்டுல குழந்தைங்களை காட்டுறது கூட பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட கல்ச்சர் எல்லாமே மாறுறதுக்கான ரீசன் இந்த மாதிரி ஒரு கேவலவாதிகள் தான். ஒரு கேவலவாதிகள்னு சொல்றதை விட இல்லை, இவங்கெல்லாம் வாழவே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையா இந்த ஒரு விஷயம் இன்வெஸ்டிகேஷன்ல இவங்க தான் குற்றவாளிகள்னு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லாதவர்கள் தான் இவங்கெல்லாம்.